So here and there because you get
வணக்கம் யூடியூப் நேயர்களே. நடிகர் திலகம் ஜேம்ஸ் பாண்டாக நடித்த திரைப்படம் தங்கச் சுரங்கம். இலக்கணப்படி இந்த படத்தின் தலைப்பு தங்கச் சுரங்கம் என்றுதான் இருக்க வேண்டும். தமிழ் படங்களை ஆட்டி வைக்கும் சென்டிமெண்ட் காரணமாக 8 எழுத்துகளில் தலைப்பு அமைந்தால் அதில் வரும் ஒற்றெழுத்தை நீக்கிவிட்டு 7 எழுத்துகளில் தலைப்பு வருவது போல செய்வார்கள். உதாரணம் கல்யாண பரிசு. ஆனால் இந்த திரைப்படத்தில் ஒற்றெழுத்தான இச்சை நீக்கிய பின்னர் தான் 8 எழுத்துக்களே வருகின்றன. அப்படி இருக்க என்ன காரணத்தால் இலக்கண பிழை செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஒரு காலம் இருந்தது, நடிகர் திலகத்தின் சமூக படங்களில் வண்ணப் படங்களை காண ஏங்கிய நேரம். ஆம், 1964இல் ஒரு புதிய பறவை, 1967இல் ஒரு ஊட்டி வரை உறவு என்று அத்தி பூத்தாற் போலவே அவருடைய சமூக படங்களில் வண்ணப்படங்களை காண முடியும். மற்றபடி நடிகர் திலகத்தின் வண்ணப்படங்கள் என்றால் அது ஏபிஎன் எடுத்த திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, திருவருட்செல்வர், திருமால் பெருமை போன்ற புராண படங்கள் தான். அந்த வகையில் இப்போதுள்ள நடிகர் நடிகையர் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். திரைப்படங்கள் என்றாலே வண்ணம்தான் என்று முன்னேறிவிட்ட காலம் இது. அப்போதெல்லாம் அப்படி இல்லை, எப்போதாவது தான் வண்ணப்படங்கள் வரும். 1964இல் அறிமுகமான ஜெய்சங்கர் கூட கிட்டத்தட்ட 15க்கு மேல் கருப்பு வெள்ளை படங்களில் நடித்த பின்பே முதல் வண்ணப்படமாக பட்டணத்தில் பூதம் படத்தில் நடித்தார். இந்த வகையில் ரவிச்சந்திரன் கொடுத்து வைத்தவர். முதல் படமான காதலிக்க நேரமில்லை படத்திலேயே வண்ணத்தில் அமைந்து தொடர்ந்து இதயக்கமலம், நான் மூன்றெழுத்து, உத்தரவின்றி உள்ளேவா, அதே கண்கள் என்று வண்ண நடை போட்டார். இப்படி எல்லோரும் வண்ணத்தில் வந்து கொண்டிருந்த போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் வண்ணப்படங்களுக்கு ஏங்கினார்கள் என்பது உண்மை. அவர்களுக்கு தீனி போட்டது ஏபிஎன்னின் புராண படங்கள் மட்டுமே. மாற்று முகாம் நடிகரை வைத்து வண்ணத்தில் எடுத்த ஏவிஎம் ஜெமினி கூட நடிகர் திலகத்தை வைத்து மோட்டார் சுந்தரம்பிள்ளை, உயர்ந்த மனிதன் ஆகிய படங்களை கருப்பு வெள்ளையில் எடுத்து சிவாஜி ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளித்தார்கள். மற்றபடி நடிகர் திலகத்துக்கு தன் திறமையை காட்ட கருப்பு வெள்ளை ஒரு தடையாக இல்லை என்பதோடு அவருடைய நடிப்புக்கு சவாலாகவும் திறமைக்கு சான்றாகவும் அமைந்தது. பாவமன்னிப்பு, பாசமலர், பழனி, நவராத்திரி, ராமன் எத்தனை ராமனடி, தேவிமகன், வியட்நாம் வீடு உள்பட பல திரைப்படங்கள் கருப்பு வெள்ளை படங்களே. இருந்தாலும் ரசிகர்களுக்கு என்று ஒரு ஆசை இருக்கின்றது அல்லவா? எதற்கு இத்தனை பீடிகை போடுகிறேன் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆம், நடிகர் திலகத்தின் சமூக படங்களில் புதிய வரவை, ஊட்டி வரை உறவு படங்களுக்கு பின்பு நீண்ட இடைவெளிக்கு பின்னர் வந்த வண்ணப்படம் தான் தங்கச் சுரங்கம். செயற்கை தங்கம் உற்பத்தி செய்து நல்ல தங்கத்தோடு கலந்துவிட்டு நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெரிய மோசடியையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி வரும் சதிகார கும்பலை பிடிக்கும் சிபிஐ அதிகாரி பாத்திரம் நடிகர் திலகத்துக்கு. அதற்கு ஏற்றாற்போல வாகான ஒல்லியான உடலமைப்பு இருந்தது அப்போது அவருக்கு. அதனால் அந்த ரோலுக்கு கன கச்சிதமாக பொருந்தினார். கூடமே வசீகரமான சுருள் சுருளான சொந்த தலைமுடியெல்லாம் சேர்ந்து அந்த பாத்திரத்துக்கு மெருகு கூட்டின. அப்போதைய படங்களில் எல்லாம் சிஐடி என்பதுதான் புழக்கத்தில் இருந்ததே தவிர சிபிஐ என்பது ரொம்ப பேருக்கு வித்தியாசமான வார்த்தையாக இருந்தது. இப்போது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும்படியாக சிபிஐ என்ற வார்த்தை புழக்கத்தில் உள்ளது.
படம் துவங்கும் போது இரண்டாம் உலகப் போரின் பின்னணியோடு துவங்கும். ஆங்காங்கே பீரங்கி தாக்குதல்கள், அதைவிட மோசமாக போர் விமானங்கள் குண்டு வீசி பர்மாவின் தலைநகரான ரங்கூனை தாக்கிக் கொண்டிருக்கும் போது இந்தியர்கள் கப்பலில் தாய்நாடு திரும்பிக் கொண்டிருப்பார்கள். அப்போது தன்னுடைய சின்னஞ்சிறு மகன் ராஜனுடன் கப்பலில் ஏறப்போகும் காமாட்சி அம்மாளை எஸ் வரலட்சுமி கப்பலில் இடம் நிறைந்துவிட்டது என்று அதிகாரிகள் தடுக்க, தான் பர்மாவில் இருந்து அழிந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மகன் ராஜன் இந்தியாவில் எங்காவது போய் நலமாக இருக்கட்டும் என்று தனக்கு முன்பு ஏறிய டாக்டரிடம் ஜாவர் சீதாராமன் மகனை கண்கலங்க ஒப்படைக்கிறார். காட்சிகள் அத்துடன் கட் பண்ணப்பட்டு டைட்டில் ஓடத் துவங்கும். தங்கச் சுரங்கம் படத்தின் எழுத்தோட்டம், அதாவது டைட்டில் வித்தியாசமாகவும் துடிதுடிப்புடனும் செய்யப்பட்டிருந்தது. புதுமையாக செய்ய வேண்டும் என்ற ராமண்ணாவின் துடிப்பு அதில் தெரிந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் நடிகையர் தேர்வில் ராமண்ணா கோட்டை விட்டு விட்டாரோ என்று எண்ண தூண்டும் அளவுக்கு வீக்னஸ். நடிகர் திலகத்துக்கு பொருத்தமில்லாத ஜோடிகளில் பாரதிக்கு நிச்சயம் இடம் உண்டு. கொஞ்சம் கூட ஒட்டவில்லை. அது மட்டுமல்லாது மெயின் வில்லனாக வரும் OAK தேவரும் ரசிகர்கள் மனதில் நிற்கவில்லை. பாரதிக்கு பதிலாக ஜெயலலிதாவும் OAK தேவருக்கு பதிலாக நம்பியாரும் இடம்பெற்றிருந்தால் படத்தின் ரிசல்ட்டே வேறு என்பது ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்ட விஷயம். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் சண்டை காட்சி சென்னை துறைமுகத்தில் படமாக்கம் செய்யப்பட்டிருந்தது. அன்றைய காலத்தில் சென்னைக்கும் மலேசியா சிங்கப்பூருக்கும் இடையே ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸ் என்று பயணிகள் கப்பல் சென்று வரும். சிதம்பரம் கப்பலுக்கு முன்பு இந்த கப்பலிலேயே சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. தங்கச்சுரங்கம் என்றாலே நமக்கு தவறாமல் நினைவுக்கு வருவது கிளைமேக்ஸில் சர்ச்சில், அதாவது மாதா கோயிலில் நடிகர் திலகத்தின் அற்புதமான நடிப்பு. சர்ச்சுக்குள் ஆயுதங்கள் எடுத்து போக பாதிரியார் தடை விதித்ததால் சர்ச்சுக்குள் ஒளிந்திருக்கும் தந்தையை பிடிக்க நிராயுதபாணியாக உள்ளே போகும் நடிகர் திலகத்தை துப்பாக்கியோடு ஒளிந்திருக்கும் மிஸ்டர் பை இரண்டு கைகளிலும் இரண்டு கால்களிலும் மாறி மாறி சுட அப்படியே பெஞ்சிலும் தரையிலும் விழுந்து நடிகர் திலகம் துடிக்கும் போது அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படத்துக்கு மெல்லிசை மன்னர் டி.கே. ராமமூர்த்தி இசையமைத்திருந்தார். பாடல்கள் அனைத்தும் நன்றாக இருந்தன. விடுமுறையில் கிராமத்துக்கு வரும் நடிகர் திலகம் தலையில் தொப்பியும் கையில் பெட்டியுமாக பாடிக்கொண்டு வரும் பாடல் நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் மானும் வாழும் வாழ்க்கை இனியது. இந்த பாடலில் அழகான ஒல்லியான உடல் வாகுடன் வெள்ளை பேண்ட், சந்தன வண்ண சட்டை, தொப்பி, கையில் சின்ன பெட்டி மற்றும் ஒரு குச்சியுடன் வழக்கமான ஸ்டைல் நடையில் நடிகர் திலகம். அடுத்து பெங்களூரில் இருந்து காரில் வரும்போது நள்ளிரவில் நடிகர் திலகத்திடம் இருந்து தப்பிக்க எண்ணி சேற்றில் விழுந்து விடும் பாரதியை கிண்டல் செய்து நடிகர் திலகம் பாடும் பாடல் கட்டழகு பாப்பா கண்ணுக்கு கள்ளத்தனம் ஏனோ பெண்ணுக்கு பாடல் ரசிக்க வைக்கும். பாடலின் துவக்கத்தில் வரும் சிரிப்பில் நடிகர் திலகம் வயிற்றை பிடித்துக் கொண்டு விழுந்து விழுந்து சிரிப்பது அவருடைய முத்திரை. ராமண்ணாவுக்கு பாடல் காட்சிகளை படமாக்க சுவிட்சர்லாந்து தேவையில்லை, ஆஸ்திரேலியா தேவையில்லை, நயாகரா நீர்வீழ்ச்சி தேவையில்லை. 10 அடிக்கு 10 அடியில் ஒரு இடத்தை கொடுத்து விட்டால் போதும், அருமையாக படமாக்கி தந்து விடுவார்.
நடிகர் திலகமும் பாரதியும் பாடும் டூயட் பாடலான சந்தன கூடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது பாடலை முழுவதும் கிணற்றுக்குள்ளேயே எடுத்திருப்பார் ராமண்ணா. கிணற்றுக்குள் படிக்கட்டில் நின்று கொண்டும் கயிற்றில் தொங்கிக் கொண்டும் பாடும் அந்த பாடல் கண்களுக்கு விருந்தாக இருக்கும். மயக்கு ஊசி ஏற்றப்பட்டு நடிகர் திலகத்துக்கு மயக்கு ஊசி போட ஏவி விடப்பட்ட பாரதி நடிகர் திலகத்தை மயக்க பாடும் உன் நினைவே நதியானால் என் உடலே படகானால் அந்த நதியினிலே இந்த படகினிலே ஆடு ஆடவா. இந்த பாடலை எல்.ஆர். ஈஸ்வரி பாடியிருப்பார். ஊட்டி கார்டனில் எடுக்கப்பட்ட பாடல் இது. அதிகம் பிரபலம் ஆகாத பாடலும் கூட.